தலைப்பு வேர்கள் பாகம் ஐந்து. இரண்டு வருடங்கள் கழிந்து விட்டன. பிண்டாவின் வயிறு இப்பொழுது மீண்டும் பெரிதாகி இருக்கிறது. அவள் இப்பொழுதெல்லாம் அதிகமாக கோபப்படுகிறாள். குண்டாவின் மேலும் தம்பி லாமினின் மேலும் எரிந்து எரிந்து விழுகிறான். குண்டா ஆடு மேய்க்கச் சென்று விடுவதால் பிண்டாவின் கோபத்திலிருந்து தப்பித்து விடுவான். பாவம் லாமின், அனைத்து அடியும் திட்டும் அவனுக்குத்தான் விழும். ஒரு நாள் குண்டா தன் தாயிடம் லாமினையும் தன்னோடு வெளியே அழைத்துச் செல்லட்டுமா என்று கேட்டான். அவள் அதற்கு சம்மதித்தாள். ஆதலால் லாமினை வெளியே அழைத்துச் செல்ல ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் லாமினை இவன் கவனிக்காதது மாதிரி நடந்து கொண்டாலும் இப்பொழுது அவனை கொஞ்சம் கவனித்துக் கொள்கிறான். லாமின் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொன்னான் குண்டா. இதனால் தனக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது என்ற பூரிப்பு குண்டாவின் மனதுக்குள். எட்டு வயது தான் ஆனாலும் பெரிய பையனாக ஆகிவிட்டதாக அவனுக்குள் ஒரு நினைப்பு. லாமினுக்கு குண்டா மரம் ஏற கற்றுக் கொடுத்தான். எப்படி மல்யுத்தம் செய்வது என்று கற்றுக் கொடுத்தான். விரல்களை வாயில் வைத்து எப்படி விசில் அடிப்பது என்று கற்றுக் கொடுத்தான். சூரியனை பார்த்து மணியை கணக்கிடுவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தான். ஆனால் லாமினுக்குத்தான் அது பிடிபடவே இல்லை. அடிமைகள் என்றால் என்ன? லாமின் ஒரு மதிய வேளையில் குண்டாவிடம் கேட்டான். குண்டா மௌனமானான். வெள்ளைக்காரர்கள் பிடித்துச் செல்பவர்களெல்லாம் அடிமைகளாவர் என்று குண்டாவுக்குத் தெரியும். ஜூஃபூரிலும் நிறைய அடிமைகள் உள்ளனர். ஆனால் அடிமைகள் என்றால் என்ன என்று அவனுக்குச் சொல்லத் தெரியவில்லை. இதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவனுள் எழுந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் உமரோவிடம் அடிமைகள் பற்றி கேட்டான். ஏன் சிலர் மட்டும் அடிமைகளாக இருக்கிறார்கள்? மக்கள் வெவ்வேறு வழிகளில் அடிமைகளாக மாறுவதாக உமரோ சொன்னார். சிலர் அடிமை தாய்மார்களின் வயிற்றில் பிறந்திருப்பார்கள். அவர்களும் அடிமைகளே. வேறு கிராமங்களிலிருந்து பஞ்ச பிழைப்பு தேடி இங்கே வந்து அடிமைகளாக ஆனவர்களும் உண்டு. சிலர் நம் எதிரிகளாக இருந்து பின்னர் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள். இவர்களும் அடிமைகளே. அவர்கள் அடிமைகள் என்றாலும் அவர்களெல்லாம் மரியாதைக்குரிய மனிதர்கள்தான் என்றார் உமரோ. அவர்களது உரிமைகளெல்லாம் நம் முன்னோர்களால் வாக்களிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்றார் உமரோ. எல்லா எஜமானர்களும் தங்கள் அடிமைகளுக்கு உணவும் உடையும் வீடும் விவசாய நிலமும் கண்டிப்பாக வழங்க வேண்டும். விவசாயத்தில் வரும் வரும்படியில் பாதி பங்கை அடிமைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதேபோல் அவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்க வேண்டும். சில அடிமைகள் மட்டும்தான் இழிவாக கருதப்படுவார்கள். அவர்கள் கொலையோ கொள்ளையோ இன்ன பிற குற்றங்களோ செய்து தண்டிக்கப்பட்டவர்கள். இவர்களை மட்டும்தான் எஜமானர்கள் அடிக்கலாம், அதுவும் தேவையேற்பட்டால் மட்டுமே என்றார் உமரோ. அடிமைகளாக ஆனவர்கள் அடிமைகளாகவேதான் இருக்க வேண்டுமா? குண்டா கேட்டான். இல்லை. விவசாயத்தில் கிடைக்கும் பாதி பங்கு லாபத்தை சேமித்து வைத்து அதனை கொண்டே நிறைய அடிமைகள் விடுதலையை வாங்கியிருக்கிறார்கள் என்று உமரோ சொன்னார்.
இன்னும் சில அடிமைகள் தங்கள் எஜமானர்களை விட வசதியானவர்களாக ஆகியிருக்கிறார்கள். சில அடிமைகள் தங்களுக்கு அடிமைகளை வைக்கும் அளவுக்கு வசதி படைத்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். நம் நியோபோட்டோ பாட்டியும் ஓர் அடிமைதான் என்றார் உமரோ. குண்டாவால் இதனை நம்ப முடியவில்லை. மறுநாள் லாமினை அழைத்து கொண்டு நியோபோட்டோ பாட்டி குடிசைக்குச் சென்றான் குண்டா. அவர்களை அன்போடு வரவேற்று சூடான மூலிகை தேநீர் வழங்கினாள் நியோபோட்டோ பாட்டி. அவன் மனதை போட்டு குடைந்து கொண்டிருந்த கேள்வியை கேட்டே விட்டான் குண்டா. ஏன் பாட்டி நீ அடிமையாக இருக்கிறாய்? நியோபோட்டோ பாட்டி குண்டாவையும் லாமினையும் கூர்மையாக பார்த்தாள். சிறிது நேரம் அவள் பேசவில்லை. பிறகு பேச ஆரம்பித்தாள். இங்கிருந்து ரொம்ப தூரத்திலிருக்கிறது எனது சொந்த ஊர். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி நான் அப்பொழுது இளம் பெண்ணாக இருந்தேன். எனக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. ஆனால் என் கணவர் ஒரு போரில் இறந்து விட்டார் என்றாள் நியோபோட்டோ பாட்டி. ஒரு நாள் இரவு திடுக்கென்று அவள் விழித்தாள். அவளது குடிசையின் கூரை எரிந்து கீழே விழுந்து கொண்டிருந்தது. அக்கம் பக்கம் உள்ள குடிசைகளெல்லாம் குபுகுபுவென் எரிந்து கொண்டிருந்தன. எங்கும் மக்களின் கத்தலும் கதறலும் கேட்டு கொண்டிருந்தன. குழந்தைகளை வாரியெடுத்து கொண்டு அவளும் மற்றவர்கள் போல் வெளியே ஓடி வந்தாள். வெளியே வெள்ளையர்கள் ஆயுதங்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கருப்பு அடிமை உதவியாளர்களும் கூட இருந்தனர். ஊர்க்காரர்களுக்கும் வெள்ளையர்களுக்குமிடையில் கடுமையான சண்டை நடந்தது. வெள்ளையர்கள் ஊர்க்காரர்களை வெற்றி கொண்டனர். தப்பித்தவர்கள் தவிர மற்ற ஊர்க்காரர்கள் எல்லாம் ஓரிடத்திற்கு இழுத்து வரப்பட்டனர். மிக மோசமாக காயமடைந்தவர்கள், அதிக வயதானவர்கள், பயணம் செய்ய முடியாத சிறு குழந்தைகள் அனைவரையும் ஊர்க்காரர்கள் கண் முன்னே கொன்று போட்டார்கள் அந்த கல்மனம் படைத்த கயவர்கள். நியோபோட்டோ பாட்டி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். பாவிகள் என் இரண்டு குழந்தைகளையும் எனது வயதான தாயையும் கொன்றார்கள் என்றாள். குண்டாவும் லாமினும் தங்கள் கரங்களை இறுக பற்றிக் கொண்டார்கள். நியோபோட்டோ பாட்டி தொடர்ந்தாள். பிடிக்கப்பட்ட அனைத்து ஆண் பெண்களையும் தோல் வாரினால் கழுத்தோடு கழுத்தாக கட்டினார்கள். வெப்பமான கரடுமுரடான பாதையில் அவர்களை அடித்து கொண்டே பல நாட்களாக இழுத்துச் சென்றார்கள். வேகமாக நடப்பதற்காக அவர்களது முதுகுகளில் சாட்டையடிகள் விழுந்து கொண்டேயிருந்தன. அடி தாங்காமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளாக விழ ஆரம்பித்தார்கள். சில தினங்களில் பசியாலும் பட்டினியாலும் இன்னும் நிறைய பேர் கீழே விழுந்தார்கள். ஒன்றுக்கும் முடியாதவர்களை அங்கேயே கழட்டிவிட்டார்கள் வெள்ளையர்கள். அவர்கள் காட்டு விலங்குகளுக்கு பலியானார்கள். வரிசையாக கட்டப்பட்ட கைதிகளை இழுத்து கொண்டே ஒவ்வொரு கிராமத்தையும் கடந்து சென்றார்கள் வெள்ளையர்கள். அந்த கிராமங்களெல்லாம் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருந்தது. மனித மண்டை ஓடுகளும் எலும்பு கூடுகளும் ஆங்காங்கே சிதறி கிடந்தது. கைதிகளின் எண்ணிக்கை நாளாக நாளாக குறைந்து கொண்டே வந்தது.
பாதிக்கும் குறைவான நிலையில் அவர்கள் ஜூஃபூர் கிராமத்திற்கு இழுத்து வரப்பட்டனர். இங்கிருந்து நான்கு நாட்கள் தூரத்தில் காம்பி ஆறு இருக்கிறது. அங்குதான் இந்த கைதிகள் விற்கப்படுவர். ஜுஃபூர் கிராமத்தில் ஒரு பை சோளத்துக்கு ஓர் இளம் பெண் கைதி விற்கப்பட்டாள் என்றாள் நியோபோட்டோ பாட்டி. அந்த இளம் பெண் நான்தான். அன்றிலிருந்து எனக்கு நியோபோட்டோ என்று பெயர் வந்தது என்றாள் பாட்டி. நியோபோட்டோ என்றால் சோளப்பை என்று குண்டாவுக்கு தெரியும். பாட்டிக்கு அந்த பெயர் வந்ததற்கான காரணம் இப்பொழுதுதான் புரிந்தது அவனுக்கு. என்னை விலைக்கு வாங்கியவர் ரொம்ப வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார். நானும் இங்கேயே இருந்துவிட்டேன் பாட்டி தொடர்ந்தாள். உங்கள் தந்தை உமரோ அப்பொழுது முதல் நிலை குழந்தையாக இருந்தான். உங்கள் பாட்டி ஆயிஷாதான் எனக்கு நெருங்கிய தோழி. சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, ஓடிப்போய் விளையாடுங்க பசங்களா என்று அவர்களை விடை கொடுத்து அனுப்பி வைத்தாள் நியோபோட்டோ பாட்டி. பாட்டிக்கு நன்றி சொல்லிவிட்டு குண்டாவும் லாமினும் தங்கள் குடிசை நோக்கி நடந்தனர். இருவர் மனங்களிலும் ஆழமான அலை அலையான சிந்தனைகள். மறுநாள் மதிய வேளையில் லாமின் குண்டாவிடம், நீ வெள்ளைக்காரனை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டான். நான் பார்க்கவில்லை. நம் தந்தையும் அவர்களின் இரு சகோதரர்களும் வெள்ளைக்காரர்களையும் அவர்களது கப்பல்களையும் வெகு தூரத்திலிருந்து பார்த்திருக்கிறார்கள். இதனை நம் தந்தை என்னிடம் சொல்லியிருக்கிறார் என்று குண்டா சொன்னான். விறகுகளை பொறுக்கச் சென்ற ஒரு சிறுமி அவளது வீட்டு இரு ஆண்களது முன்னிலையில் காணாமற் போனாள். வெள்ளைக்காரன்தான் அவளை பிடித்துச் சென்றுவிட்டான் என்று அனைவரும் உறுதியாக நம்பினர். சில சமயம் அடுத்தடுத்த கிராமங்களிலிருந்து வெள்ளையர்கள் யாரையாவது பிடித்துச் சென்றுவிட்ட செய்தியோ அல்லது வெள்ளையர்கள் இங்கே அருகில்தான் நடமாடுகிறார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்ற செய்தியோ தொடர் முரசு மூலம் வரும் என்று குண்டா சொன்னான். அந்தச் சமயத்தில் கிராமத்து ஆண்களெல்லாம் ஆயுதம் தரித்து கிராமங்களை காப்பதற்காக இரு வளைய பாதுகாப்போடு நிற்பார்கள். பெண்கள் விறுவிறுவென்று கிராமத்து குழந்தைகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி அடர்ந்த புதர்களுக்கிடையில் மறைத்து வைப்பார்கள். வெள்ளையர்கள் நம்மை விட்டு அகன்று விட்டார்கள் என்பதை உறுதியாக உணர்ந்த பின்னரே கிராமத்தவர்கள் சகஜ நிலைக்கு திரும்புவார்கள். குண்டா ஒரு தடவை உமரோவிடம் வெள்ளையர்களை பார்த்த கதை பற்றி வினவ, அவர் லாமினையும் சேர்த்து வைத்து கொண்டு விரிவாக அந்த கதையை கூறினார். பின்னர் முக்கியமான விஷயம் ஒன்றை கூறினார். நான் இப்பொழுது சொல்வதை கவனமாக கேளுங்கள். எப்பொழுதும் தனியாக இருக்காதீர்கள். இரவில் எப்பொழுதும் வெளியில் செல்வதை தவிர்த்திடுங்கள். இரவிலோ பகலிலோ தனியாக இருக்கும் பொழுது அடர்ந்த புதர்களிலிருந்து விலகி இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்களாக ஆன பிறகும் வெள்ளையர்கள் பற்றி எச்சரிக்கையாகவே இருங்கள் என்றார் உமரோ.
இருவரும் உமரோவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். உமரோ தொடர்ந்தார். வெள்ளைக்காரன் அடிக்கடி நெருப்பு மூட்டுவான். அது வெகு தூரம் வரை தெரியும். கிராமத்திலல்லாமல் வெளியில் எங்காவது பெரிய புகை தெரிந்தால் அது வெள்ளைக்காரன் சமையலுக்காக எரிக்கும் நெருப்பாகத்தான் இருக்கும். வெள்ளைக்காரன் எந்த வழியில் சென்றான் என்பதை சில அடையாளங்களை வைத்து கற்றுக்கொள்ள பழக வேண்டும். அவனது கால் தடங்கள் நமது கால் தடங்களை விட அதிக நீளமாக இருக்கும். அவன் புற்களையும் செடிகளையும் நாசம் பண்ணி கொண்டே செல்வான். அவன் சஞ்சரித்த இடத்திற்கு நீங்கள் சென்றால் ஒருவித நாற்றம் அடிக்கும். நனைந்த கோழியின் வாசனை மாதிரி இருக்கும் அந்த நாற்றம். இந்த மாதிரி அடையாளங்களையெல்லாம் நீங்கள் உணர்ந்தால் உடனே அப்படியே அமைதியாகிவிடுங்கள். தூரத்தில் எங்கோ வெள்ளைக்காரன் இருக்கிறான் என்று அர்த்தம் என்றார் உமரோ. ஆனால் வெள்ளைக்காரனின் இருப்பை அறிந்து கொள்ள இவையெல்லாம் போதாது. ஏனெனில் நம் மக்களிடையே நிறை பேர் அவர்களுக்காக பணிவிடை செய்கிறார்கள். அவர்களெல்லாம் நம் இனத்துரோகிகள். எனவே அடர்ந்த காட்டில் நம்மவர்களிலும் உங்களுக்கு அறிமுகமில்லாத யாரையும் நம்பிவிடாதீர்கள் என்று எச்சரித்தார் உமரோ. நம்மிடமுள்ள அடிமைகளுக்கும் அவர்களிடமுள்ள அடிமைகளுக்குமிடையில் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கின்றன. வெள்ளையர்களிடமுள்ள அடிமைகள் நதிக்கரையில் உள்ள மூங்கில் கொட்டடிகளில் நீண்ட சங்கிலி கொண்டு பிணைக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்த்தோம். அவர்கள் மொட்டையடிக்கப்பட்டு உடம்பு முழுவதும் எண்ணெய் தடவி வைக்கப்பட்டிருந்தார்கள். வெள்ளைக்காரர்களில் முக்கிய வியாபாரிகள் வந்து அவர்களது வாய்களை வலுக்கட்டாயமாக திறந்து பார்த்தார்கள். பற்களையும் தொண்டையையும் பரிசோதித்தார்கள். மர்மஸ்தானங்களையும் தொட்டு பார்த்தார்கள். அதன் பிறகு நன்றாக பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பிகளை கொண்டு அடிமைகளது முதுகிலும் தோளிலும் சூடு போட்டார்கள். அடிமைகள் வலி தாங்காமல் அலறினார்கள், கதறினார்கள். விலங்கின் பிடியிலிருந்து விடுபட போராடினார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. பின்னர் சிறு படகுகளில் ஏற்றப்பட்டு பெரிய கப்பல்களுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். முரண்டு பிடிக்கும் அடிமைகள் மேல் சாட்டையடி பளார் பளார் என்று விழுந்து கொண்டேயிருந்தது. சில அடிமைகள் நதியில் குதித்தார்கள். ஆனால் ராட்சஸ் மீன்கள் அவர்களை பாய்ந்து வந்து கடித்தன. அந்த இடம் முழுவதும் சிவப்பு தண்ணீரானது என்று உமரோ தான் கண்டவற்றைச் சொன்னார். குண்டாவும் லாமினும் பயத்தில் ஒருவரோடு ஒருவர் ஒட்டிக்கொண்டார்கள். பிடிக்கப்பட்ட அடிமைகள் எங்கு கொண்டு செல்லப்படுவார்கள்? குண்டா பயம் விலகாமல் கேட்டான். ஜாங் சாங் தூ என்ற இடத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக பெரியோர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் அங்கே மனித இறைச்சிகளை தின்னும் வெள்ளைக்காரர்களுக்கு விற்கப்படுவார்கள். அவர்கள் நம்மை தின்பார்கள். இதற்கு மேல் யாருக்கும் ஒன்றும் தெரியாது என்றார் உமரோ. உமரோவின் சகோதரர்கள் ஜின்னாவும் சலீமும் ஒரு புதிய கிராமத்தை உருவாக்கியிருப்பதாகவும் அதன் திறப்பு விழாவுக்கு உமரோ வர வேண்டும் என்றும் தொடர் முரசொலி மூலம் ஜூஃபூர் கிராமத்திற்கு தகவல் வந்தது.
மிகவும் மகிழ்ச்சியடைந்த உமரோ கிராமத்து பறையறிவிப்பாளரிடம் அல்லாஹ் நாடினால் அடுத்த அமாவாசைக்குள் அங்கே வருவதாக பதில் தகவல் அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். அதுபோல் பறையறிவிப்பாளரும் தொடர் முரசொலி மூலம் பதில் அனுப்பினார். புதிய கிராமம் ஒன்றை உருவாக்குவது என்பது அவர்களிடையே கீர்த்தி மிக்க செயலாக கருதப்பட்டது. சரித்திரத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகவும் அவர்கள் அதனை கருதியிருந்தனர். ஆதலால் கிராமத்தார் அனைவரும் உமரோவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். உமரோவின் சகோதரர்கள் ஜின்னாவையும் சலீமையும் வெகுவாக பாராட்டினர். ஜுஃபூர் கிராமத்தை விட்டு இதுவரை வெளியில் செல்லாத குண்டா வெளியுலகத்தை காண மிகுந்த ஆவல் கொண்டான். தன் தந்தையுடன் தானும் தன் பெரியப்பாமார்களின் புதிய கிராமத்திற்குச் செல்ல அலை பாய்ந்தான். எனினும் எட்டு வயதே ஆகும் தன்னை தன் தந்தை அழைத்துச் செல்வாரா என்ற சந்தேகமும் அவனுள் அலைமோதி கொண்டிருந்தது. தன் தாயிடம் சொல்லி பார்த்தான். நடந்தே செல்ல வேண்டும் என்பதால் அது மிக ஆபத்தானது என்று சொல்லி அவள் மறுத்துவிட்டாள். ஆனால் குண்டாவின் ஆசையை புரிந்து கொண்ட உமரோ அவனையும் தன்னோடு அழைத்துச் செல்ல சம்மதித்தார். தன்னுடன் குண்டாவும் கூட வருவதாக தொடர் முரசொலி மூலம் தன் சகோதரர்களுக்கு தகவல் தெரிவித்தார். குண்டாவுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. குண்டாவின் பெயர் தொடர் முரசொலி மூலம் ஒவ்வொரு கிராமமாக ஒலித்து கொண்டே சென்றது குண்டாவுக்கு பெருமையாக இருந்தது. உமரோவும் குண்டாவும் பயணம் புறப்பட்டார்கள். காடு மேடுகளை கடந்து சென்றார்கள். நடந்து நடந்து குண்டாவுக்கு கால் வலி ஏற்பட்டு காலில் புண்ணும் உண்டானது. இன்னும் பல கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவித்தான். ஆனால் அத்தனையையும் சகித்து கொண்டான். இறுதியில் அவர்கள் புதிய கிராமம் வந்தடைந்தனர். ஜின்னாவும் சலீமும் அவர்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்று நன்றாக உபசரித்தனர். பெயர் சூட்டு விழாவில் குழந்தையாக இருக்கும் பொழுது குண்டாவை பார்த்திருந்த ஜின்னாவும் சலீமும் இப்பொழுது அவனது வளர்ச்சி கண்டு வியந்து நின்றனர். அங்கே சில நாட்கள் தங்கிவிட்டு உமரோவும் குண்டாவும் ஜூஃபூர் திரும்பினர். குண்டாவுக்கு ஜூஃபூரில் ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. அவன் தாய் பிண்டா மூன்றாவது ஆண் குழந்தையை பெற்றிருந்தாள். குழந்தைக்கு பெயர் சுவாது என்று சூட்டப்பட்டது. குண்டாவின் நண்பர்களுக்கு குண்டாவின் மேல் பொறாமையாக இருந்தது. தனது பயணத்தின் வீர காவியங்களை அவன் எடுத்து விட்டான். தான் சந்தித்த புதிய மனிதர்கள், கண்ட புதிய விலங்குகள், ஏற்பட்ட பயங்கர அனுபவங்கள் அனைத்தையும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தன் நண்பர்களுக்கு ஒன்றுவிடாமல் சொன்னான் குண்டா. இப்பொழுது குண்டாவுக்கு பத்து வயது ஆகிவிட்டது. அதாவது அவன் இரண்டாம் நிலை பருவத்தின் இறுதியில் இருக்கிறான். இரண்டாம் நிலை மாணவர்களின் படிப்பு முடிந்தது. பள்ளி படிப்பின் இறுதி நாளில் பட்டமளிப்பு விழா நடந்தது. அன்று பள்ளிக்கூடத்தில் மாணவர்களும் பெற்றோர்களும் கிராமத்தில் பெரியவர்களும் குழுமியிருந்தனர். கிராமத்து ஆலிமின் பிரார்த்தனையுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. கிராமத்து ஆசிரியர் எழுந்தார். கேள்விகள் கேட்பதற்காக மாணவர்களை ஏறிட்டு பார்த்தார்.
குறிப்பை அறிந்து கொண்ட மாணவர்கள் தங்களிடம் கேள்வி கேட்குமாறு கைகளை உயர்த்தினர். முதலில் குண்டாவிடம் கேள்விகளை கேட்டார் ஆசிரியர். குண்டா கிண்டி, உன் முன்னோர்களின் தொழில் என்னவாக இருந்தது? நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மாலி என்னும் நாட்டில் கிண்டே குலத்தார் கருமான்களாக, இரும்பு கொல்லர்களாக இருந்தனர். அவர்களின் பெண்கள் பானை செய்பவர்களாகவும் துணி நெய்பவர்களாகவும் இருந்தார்கள். குண்டா அழகாக தெளிவாக பதில் சொன்னான். கூட்டத்தில் அமர்ந்திருந்த பிண்டாவுக்கும் உமரோவுக்கும் பெருமையாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு மாணவனிடமும் கேள்வி கேட்டார் ஆசிரியர். எல்லோரும் தெளிவாக பதில் சொன்னார்கள். மாணவர்கள் சரியாக பதில் அளித்தவுடன் கூடியிருந்தோர் ஆரவாரம் செய்து தங்கள் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்தனர். பிறகு ஆசிரியர் ஒரு கணக்கு கேள்வி கேட்டார். ஒரு குரங்குக்கு ஏழு மனைவிகள் இருந்ததாம். ஒவ்வொரு மனைவிக்கும் ஏழு குட்டிகள் இருந்ததாம். ஒவ்வொரு குட்டியும் ஏழு வேர்க்கடலைகளை ஏழு நாட்களில் திங்குமாம். அப்படியென்றால் மொத்தம் எத்தனை வேர்க்கடலைகளை அந்த குரங்கு ஒருவருடைய பண்ணையிலிருந்து திருடியிருக்கும்? மாணவர்கள் சிலேட்டுகளில் விறுவிறுவென்று கணக்கு போட்டு பார்த்தனர். முதலில் விடை சொன்னது சிடஃபாசில்லா. கூடியிருந்தோர் சப்தம் எழுப்பி அவனை பாராட்டினர். அடுத்து மாணவர்கள் தங்கள் பெயர்களை சிலேட்டுகளில் அரபியில் எழுதினார்கள். ஆசிரியர் ஒவ்வொரு சிலேட்டையும் அந்த மாணவரின் பெற்றோரிடம் தூக்கி காண்பித்தார். பெற்றோர்கள் இதனை கண்டு பூரிப்படைந்தனர். பிறகு ஒவ்வொரு மாணவரையும் ஆசிரியர் எழுப்பி குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை ஓத சொன்னார். இறுதியாக குண்டா எழும்பினான். குரானின் கடைசி பக்கத்திலிருந்து ஒரு வசனத்தை ஓதினான். எல்லோரும் ஓதி முடித்த பிறகு ஆசிரியர் ஒவ்வொரு மாணவரையும் கை குலுக்கினார். பின்பு இவர்களின் படிப்பு முடிந்தது எனவும் இவர்கள் மூன்றாம் நிலை பருவத்தை எட்டி விட்டார்கள் எனவும் அறிவித்தார். மாணவர்கள் அனைவரும் ஓ வென கத்தி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பிண்டாவும் இன்ன பிற தாய்மார்களும் தாங்கள் கொண்டு வந்திருந்த உணவு பாத்திரங்களிலிருந்து அனைவருக்கும் உணவு பரிமாறினர். பட்டமளிப்பு விழா அன்று இவ்வாறு செய்வது வழக்கம். எல்லோரும் விருந்துணவை உண்டு முடித்தவுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. அடுத்த நாள் காலை குண்டா ஆடு மேய்க்கச் செல்ல எத்த நிற்கும் பொழுது உமரோ அவனுக்கு இரு ஆட்டுக்குட்டி களை பரிசாக கொடுத்தார். பள்ளி படிப்பு முடித்தவர்களுக்கு பெற்றோர்கள் கொடுக்கும் பரிசு இது. குண்டாவுக்கு தாள முடியாத மகிழ்ச்சி. தன் ஆடுகளைக் கொண்டு மேய்ச்சல் நிலத்திற்கு வந்த பொழுது அங்கே அவன் நண்பர்கள் அவனுக்காக காத்திருந்தனர். குண்டா வந்ததும் அவனிடம் தங்களுக்கு பரிசாக கிடைத்த புதிய ஆட்டு குட்டிகளை காண்பித்தனர். அடுத்த அமாவாசைக்கு முன் உமரோவும் பிண்டாவும் ஓர் ஆட்டை கிராமத்து ஆசிரியருக்கு பரிசாக அளித்தனர். அது போலவே மற்ற பெற்றோர்களும் செய்தனர். தங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி புகட்டியதற்காக ஆசிரியருக்கு அவர்கள் செய்யும் நன்றி கடன் இது. பல மாதங்கள் கழிந்தன. பல பருவங்களும் கடந்தன. இப்பொழுது லாமினுக்கும் அவனையொத்த நண்பர்களுக்கும் மூன்றாம் நிலை மாணவர்களான குண்டாவும் அவன் நண்பர்களும் ஆடு மேய்க்க கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தனர்.
குண்டாவும் நண்பர்களும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருக்கும் ஒரு முக்கிய நிகழ்வு நெருங்கிக் கொண்டிருந்தது. அடுத்த அறுவடை திருநாளின் இறுதியில் இவர்கள் ஆண்களாவதற்கான வீர பயிற்சிக்காக ஜூஃபூர் கிராமத்தை விட்டும் வெகு தூரம் வெளியே அழைத்துச் செல்லப்படுவார்கள். நான்கு மாதங்கள் கழித்து அவர்கள் ஆண்களாக திரும்புவார்கள். அறுவடை திருநாளை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியும், வீரப்பயிற்சியை நினைக்கும் பொழுது அடிவயிற்றில் சில் லென்ற கிளியும் குண்டாவுக்கு தோன்றிற்று. இதேபோல்தான் மூன்றாம் நிலையிலுள்ள மற்ற சிறுவர்களுக்கும் தோன்றிற்று. ஆனால் அவர்கள் வீரப்பயிற்சி குறித்து கொஞ்சமும் பயமில்லாதவர்கள் போல் தங்கள் முகங்களை வைத்து கொள்ள முயற்சி செய்தனர். வெயில் காலத்தின் ஆரம்ப நாட்களில் நிறைய தந்தைமார்கள் ஜூஃபூர் கிராமத்திலிருந்து அமைதியாக அகன்றனர். மூன்று நாட்கள் கழித்தே அவர்கள் ஊர் திரும்பினர். ஆண்களாவதற்கான வீரப்பயிற்சி நடைபெறும் ஜுஜுவா கிராமம் கடந்த ஆண்டு வீரப்பயிற்சி முடிந்த பிறகு சிதிலமடைந்திருந்தது. மராமத்து பணிகளை மேற்கொண்டு அதனைச் சரி செய்வதற்காகவே தந்தைமார்கள் சென்று வந்தார்கள் என்று தாங்கள் கேள்விப்பட்ட செய்தியை மாணவர்கள் தங்களுக்குள் குசுகுசுவென்று பரிமாறிக் கொண்டனர். பெரியோர்களின் ஊராட்சி குழு இந்த தடவை யாரை கிண்டாங்கோ வாக வீரப்பயிற்சியின் பொறுப்பாளராக தேர்ந்தெடுக்கப் போகிறதோ என்று தந்தைமார்கள் பேசிக் கொண்டதையும் மாணவர்கள் கேட்டிருந்தனர். தங்களுக்கு பயிற்சி கொடுத்த கிண்டாங்கோவுக்கு தங்கள் தந்தைமார்கள் மிகுந்த மரியாதை கொடுத்து வருவதை குண்டாவும் நண்பர்களும் சுவனித்திருந்தனர். தந்தைமார்களில் ஒருவரே கிண்டாங்கோவாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அறுவடைக்கு சிறிது நாட்கள் முன்பாக மூன்றாம் நிலை சிறுவர்களின் தாய்மார்கள் சிறுவர்களின் தலையிலிருந்து தோள் வரை அளவெடுத்தனர். ஆனால் எதற்கு அளவு எடுக்கப்படுகிறது என்று தாய்மார்கள் சொல்லவில்லை. இது வேறு சிறுவர்களுக்கிடையில் பீதியை கிளப்பிற்று. அறுவடை முடிந்து அறுவடை திருநாள் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயின. குண்டாவுக்கு மனம் எதிலுமே லயிக்கவில்லை. பித்த பிரமை பிடித்தவன் போல் இருந்தான். திருநாளின் இறுதி நாளுக்கு முந்தைய இரவு குண்டா பிண்டாவின் குடிசையில் இரவு உணவை அமைதியாக உண்டு முடித்தான். அச்சமயம் உமரோ மெல்ல குண்டாவுக்கு பின்பக்கம் வந்தார். குண்டா திரும்பி பார்ப்பதற்குள் சட்டாரென ஒரு வெள்ளை துணியை அவனது தலையில் கவிழ்த்தினார். குண்டாவின் உடம்பு முழுவதும் ஒரு நடுக்கம் பரவியது. எல்லாம் திடீர் இருட்டானது. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அவன் ஒன்றும் பேசவில்லை. உமரோ அப்படியே அவனை கைத்தாங்கலாக எழுப்பி கையை பிடித்துக்கொண்டே அழைத்துச் சென்று ஒரு சிறிய இருக்கையில் உட்கார வைத்தார். குண்டா கீழே விழுந்து விடாமல் இருக்கையை நன்றாக பற்றி பிடித்து அமர்ந்து கொண்டான். தலையிலிருந்து தோள் வரை துணி மூடியதால் ஏற்பட்ட திடீர் இருட்டை பழக முயற்சி செய்தான். பீதியில் உறைந்து போயிருந்த அவனுக்கு அந்த இருட்டு இரண்டு மடங்காக தெரிந்தது. துணிக்கு இடையில் சிறிய இடைவெளியே இருந்ததால் மூச்சு விட சிரமமாக இருந்தது. இழுத்து இழுத்து மூச்சு விட்டான். குடிசையில் யாரும் எதுவும் பேசவில்லை. எல்லாம் சூனியமாகி போய்விட்டதை போல் உணர்ந்தான் குண்டா. லாமின் சுவாதின் சப்தம் கூட கேட்கவில்லை.
எங்கு போய்விட்டார்கள் இவர்கள்? ஏதாவது கேட்கிறதா என்று தன் காதை கூர்மையாக்கினான். ஒன்றும் காதில் விழவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் தன் தாய் தனது தலையை மூடியிருக்கும் துணியை எடுத்து விடுவாள் என்று நினைத்தான். எடுத்தால் பயத்தால் உறைந்து போயிருக்கும் தனது முகம் விகாரமாக தெரியுமே. எவ்வளவு கேவலம் அது! குண்டா கிண்டே வம்சத்தாருக்கு பயம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. வீர பயிற்சியில் நான் வெற்றி பெறுவேனா? தோல்வியடைந்து விட்டால் அதைப்போல் அவமானம் ஒன்றும் இல்லை. ஆண்களாவர்க்கான வீர பயிற்சியில் தோற்றவர்கள் எவ்வளவு தான் வளர்ந்து பெரிய ஆளாக ஆனாலும் அவர்கள் குழந்தையாகத்தான் கருதப்படுவார்களாம். யாரும் பெண் கொடுக்க முன் வரமாட்டார்களாம். ஆதலால் திருமணமும் நடக்காதாம். இப்படி குண்டாவின் மனதில் எண்ணங்கள் அலை அலையாக பாய பயத்தில் உமிழ்நீரை விழுங்கினான். சிறிது நேரத்தில் தூரத்தில் மெல்லிய முரசொலி கேட்டது. அத்தோடு சிலரின் கூக்குரலும் கேட்டு பின் அடங்கியது. நீண்ட நேரம் ஆனது. எவ்வளவு நேரம் சென்றது என்று குண்டாவுக்கு தெரியவில்லை. அப்படியே அவன் தூங்கிவிட்டான். விடியற்காலை தொழுகைக்கான சுஹு பாங்கொலி கேட்டு அவன் கண் விழித்தான். இன்றைய தொழுகையில் வீர பயிற்சி வெற்றியடைவதற்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்று அவனுக்கு தெரியும். காலையில் அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்ததை அவன் உணர்ந்தான். காலை உணவு தயாரிப்பதற்காக பெண்கள் மாவு இடிக்கும் சப்தம் எப்பொழுதும் போல் தாளகதி மாறாமல் கேட்டது. குண்டா சிடஃபாவையும் இதர நண்பர்களையும் எண்ணி பார்த்தான். அவர்களும் இதே கதிக்குத்தான் ஆளாகி கிடப்பார்கள். இரவு முழுவதும் அவர்களை எண்ணாதது குறித்து தன்னையே நொந்து கொண்டான். என்ன பாடு படுகிறார்களோ? குடிசைக்கு வெளியில் மக்கள் நடமாடும் சப்தமும் பேச்சு சப்தமும் கேட்டன. முரசொலியும் கேட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக சப்தம் அதிகமாக அதிகமாக குண்டாவின் சப்த நாடியும் ஒடுங்கி போனது. திடீரென்று குடிசைக்குள் யாரோ பட்டாரென்று வேகமாக நுழையும் சப்தம் கேட்டது. அவன் என்ன ஏது என்று உணர்வதற்குள் அவனது கைகளை பிடித்து யாரோ முரட்டுத்தனமாக இழுத்தனர். அவன் குடிசைக்கு வெளியே தர தரவென்று இழுத்து வரப்பட்டான். அங்கே மக்களின் கூக்குரலும் முரசொலியும் காதை பிளந்து கொண்டிருந்தன. குண்டாவை ஓர் அடிமை கையில் பிடித்திருந்தான். அது உமரோ வாடகைக்கு அமர்த்தியது. வீரப்பயிற்சிக்காக ஒவ்வொரு தந்தையும் தன் மகனை கவனித்து கொள்ள ஓர் அடிமையை வாடகைக்கு அமர்த்துவது வழக்கம். இப்பொழுது கூட்டம் வேறொரு குடிசை பக்கம் சென்றது. அங்கிருந்து ஒரு சிறுவனை பலிகடாவை போல் இழுத்து வந்தவுடன் மக்களின் ஆரவாரம் அதிகரித்தது. இப்படி ஒவ்வொரு குடிசையாக நடந்தது. கிராமத்திலுள்ள அனைத்து மூன்றாம் நிலைச் சிறுவர்களும் இழுத்து வரப்பட்ட பிறகு அனைவரையும் ஒருவர் பின் ஒருவர் ராக வரிசையாக நிறுத்தினர்.
பின்னர் அவர்களனைவரையும் கயிறால் கட்டினர். சிறிது நேரத்தில் அவர்கள் வேகமாக இழுத்துச் செல்லப்பட்டனர். இருமருங்கிலும் மக்கள் நின்று கொண்டு காட்டுக்கூச்சல் போட்டுக் கொண்டிருந்தனர். நான்கு மாதங்கள் கழித்து திரும்பும் போது ஆண்களாக வருவீர்கள் என்று பல பல சப்தங்கள் கேட்டன. நான்கு மாதங்கள் பிண்டாவையும் உமரோவையும் லாமினையும் சுவாதையும் பிரிந்திருப்பதா? அவன் இதுவரை இவ்வளவு நீண்ட காலம் இவர்களை பிரிந்ததே இல்லை. குண்டாவுக்கு நெஞ்சை அடைத்தது. அழுகை அழுகையாக வந்தது. கிராமத்து வாசலை நெருங்கி விட்டதை உணர்ந்தான் குண்டா. மக்களின் சப்தம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வந்தது. இப்பொழுது மக்களின் கூக்குரல் ஒன்றுமே கேட்கவில்லை. கிராமத்துக்கு வெளியே அவர்கள் சென்று கொண்டிருந்தனர். அடுத்த தொடர் பாகம் ஆறில் தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.